இதுதான் விஷயம். இந்த மூணு குரூப்புக்கும் வெளியில உம்மாவும் உம்மாவும் அல்ல, வாப்பவும் அல்ல, மனைவியும் அல்ல, பிள்ளைகளும் அல்ல, சகோதர சகோதரியும் அல்ல, அவங்களோட பிள்ளைகளும் அல்ல, இதுக்கு வெளியில இருக்கிற குடும்பத்தாருக்கு ஜக்காத்து கொடுக்கலாம். செலவு கணக்கு செலவு கொடுக்கறதல்ல, ஜக்காத்து கொடுக்கலாம். இப்ப அவர் என்ன செய்யலாமாண்டா, இப்ப நான் சொன்ன இந்த பிரிவுக்கு வெளியில உறவினர்களுக்கு கொடுக்க வேண்டி வந்தால் ஜக்காத் நிறுவனத்துக்கு அவரோட ஜக்காத்தை கணக்கு பார்த்து ஜக்காத் நிறுவனத்துக்கு கொடுக்கறதுக்கு முந்தி தண்ட குடும்பத்தில் இருக்கிற ஏழைகளுக்காக ஒரு பங்கை ஒதுக்கி கொள்ளையில் அதாக கூடினா மூணில் ஒண்டாக்க இருந்தா நல்ல, அதையும் விட கூட போயிடாம மூணில் ஒண்டாக்க இருந்தா நல்ல. இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே ஜக்காத்தை சேகரிக்க போன சஹாபாக்கிட்ட சொல்லியிருக்கிறார். நீங்கள் ஃபைதா ஹரஸ்தும், நீங்கள் கணக்கிட்டால் ஃபதஉ அஸ்ஸுலுஸ அவிர் ருபஅ, நீங்கள் நாலில் ஒன்றை அல்லது மூணில் ஒன்றை அவர்களுக்கு விட்டு விட்டு வாருங்கள். நீங்கள் ஜக்காத்தை கணிப்பிட்டால் மூணில் ஒரு பகுதி அல்லது நாலில் ஒரு பகுதியை விட்டுட்டு வாங்க, அவங்களுக்கு அவங்க கொடுத்து கொள்ளட்டும். அது மூணில் ஒன்றை நாலு ஒன்று விட்டுட்டு வாங்க. எனவே என்ன செய்யலாம், மூணில் ஒன்று ஆ கூடினா அல்லது நாலில் ஒன்றை நாங்கள் வச்சுக்கொண்டு மற்ற ஜக்காத்து நிறுவனத்துக்கு கொடுக்கணும். இந்த மூணில் ஒன்றின் மூலம் குடும்பத்தாக்களுக்கு கொடுக்கணும். இதுதான் நாங்கள் இங்க இதுக்கு சொல்லக்கூடிய தீர்வு. அடுத்தது கேட்டிருக்குது, இந்த தங்கத்துக்கு எப்படி ஜக்காத்து கொடுக்கிறது என்று இன்னொரு சகோதரர் லிமாஸ் இன்னொரு சகோதரர் கேட்டிருக்கார். தங்கத்துக்கு எப்படி ஜக்காத்து கொடுக்குறேன்னு சொல்லி, தங்கத்துக்கு ரெண்டு மாதிரி. நகையாக இருந்தால், நகையாக வீட்டுல பாவிக்கக்கூடிய தங்கமாக இருந்தால் அதான் இங்க முக்கியம். கடையில வச்சு பிசினஸ் செய்யக்கூடிய தங்கமா இருந்தால் வியாபார பொருள், வியாபார பொருள் என்ற வகையில் அதுக்கு ஜக்காத்து கொடுப்போம். ஆனால் ஒருவர் பாவிக்கிற தங்கமாக இருந்தால் அவர் மொதலாக தீர்மானிக்கும், நான் பாவிக்கிற தங்கம் எவ்வளவு. உதாரணமாக அக்குர்ணையில பதினஞ்சு பவுன் என்று ஜக்காத்து நிறுவனம் தீர்மானிச்சிருக்கு. பதினைந்து பவுனுக்கு மேலதிகமாக இருக்கிற ஜக்காத் பத்தரை பவுன் அடையுமாக இருந்தால், நிசாப் அடையுமாக இருந்தால் அப்ப ஜக்காத் கொடுக்கும். அடையாவிட்டால் ஜக்காத்து கொடுக்க தேவை. மேலதிகமாக இருக்கிற பதினைந்து பவுனுக்கு மேலதிகமாக இருக்கிற பாவிக்கிற தங்கத்துக்கு மேலதிகமாக இருக்கிற நகை ஒன்பது பவுன் இருக்குன்னு வச்சுக்கணும், அப்ப அவர் ஜக்காத்து கொடுக்க தேவை. இருபது பவுன் இருக்குன்னு வைக்கும், அப்ப இருபது பவுனுக்கு கொடுக்கணும். ஏன்னா பத்தரைக்கு மேல இருக்கு, அதனால இருபது பவுனுக்கு கொடுக்கும். பத்து பவுன் இருக்குது, அப்பவும் ஜக்காத்து கொடுக்க தேவை. ஏன் பத்தரை வரணுமே, அரை குறைஞ்சிட்டு, எனவே அவர் ஜக்காத்து கொடுக்க தேவை. எனவே இந்த இந்த மாதிரி தான் ஜக்காத்துக்கு அவர் இந்த தங்கத்துக்கு அவர் ஜக்காத்து கொடுக்க வேண்டும். எனவே தங்க மோலாவை தீர்மானிக்கும், நான் பாவிக்கிற நகை எவ்வளவுன்னு தீர்மானிக்கும். பாவிக்கிற நகைண்டா நீங்க கவனம் வழங்கிக்கொள்ளணும். எந்த நாளும் போட்டு நிற்கிற நகை மட்டுமல்ல, அந்த நாளும் போட்டிருக்கிறது மட்டுமல்ல, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போடுறதையும் சேர்த்து, ஃபங்க்ஷனுக்கு போடுறதையும் கூட பாவிக்கிறது தானே. எனவே அதையும் சேர்த்து தான் நாங்கள் இங்கே சொல்லுவோம். அடுத்தது, மிகவும் பின்தங்கிய கிராமம் ஒன்றில் ஸகாத் கமிட்டி அமைப்பதில் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் என்ன?
மிகவும் பின்தங்கிய கிராமம் சொன்னா என்ன என்று முதலாவது வரையறுத்து சொன்னா தான் இது தெளிவாக இருக்கும். முதலாவது தகுதி, முதலாவது தகுதி சும்மா நாங்கள் சொல்லுவோம் பொதுவா, முதலாவது தகுதி ஸகாத் சம்பந்தமான அறிவு இருக்கும். இது முதலாவது தகுதி. பின்தங்கிய கிராமமோ அல்லது முன்னேறிய கிராமமோ எப்படி இருந்தாலும் முதலாவது தகுதி ஸகாத் சம்பந்தமான அறிவு இருக்கும். இப்படித்தான் ஸகாத் கடமையாகும், நிசாப் இப்படித்தான், இன்னின்ன பொருட்களுக்கு தான் ஸகாத் கடமையாகும், இந்த அறிவு இருக்கும். ஜக்காத்தை இப்ப நாங்க சொன்ன மாதிரி பெற தகுதியானவர்கள் இதுதான், இந்த இந்த அறிவு அடிப்படை அறிவு இருக்கும். திரும்ப ஜக்காத்தை விநியோகிப்பதற்கான ஒழுங்குகள் இருக்கும். எப்படி ஜக்காத்தை விநியோகிக்கிற, கணிப்பீட்டு ஒழுங்கு, அதுக்கான திட்டமிடல், ஈசபில்லா பங்கு, முல்லஃபத்துல் குலூப், இதுகளை எப்படி நிர்வகிப்பது, இந்த அறிவு அவங்களுக்கு. இது முதலாவது கட்டம். ரெண்டாவது கட்டம், இந்த அந்த ஜகாத் நிறுவனம் நல்ல நாணயமும் நம்பிக்கையும் நேர்மையும் கொண்டவர்களை கொண்டிருக்கும். இரண்டாவது ஷரத்து. இந்த ரெண்டு ஷரத்தும் தான் ஆக முக்கியம். ஆக பின்தங்கின கிராமத்துக்கும் பொருந்தும், நல்லா முன்னேறின கிராமத்துக்கும் பொருந்தும். பின்தங்கிய கிராமம் என்பதற்காக அறிவில்லாத ஆக்கெல்லாம் போட்டு ஸகாத் நிறுவனம் ஒன்று அமைக்கேன்னு சொல்லு, நாணயம் இல்லாத ஆக்கெல்லாம் போட்டு ஸகாத் நிறுவனத்தை அமைக்கலும் என்று ஒரு நாள் சொல்லு. கண்டிப்பா அறிவு தேவை. அப்படி அந்த கிராமத்துள்ளுக்கு அந்த அறிவு தரம் இல்லாதவர்கள், அறிவுள்ளவர்கள் இல்லாவிட்டால் வெளியிலிருந்து எடுக்கும். அந்த அறிவு பெறுவதற்கு அவங்க முயற்சி செய்யணும். அங்க இருக்கிற அஞ்சு பேரோ பத்து பேரோ சேர்ந்து அதை ஒரு முறை படிச்சு விளங்கி தானே செய்யும். எனவே அந்த வகையில நான் நினைக்கிறேன், இந்த இலங்கையில் இருக்கிற எந்த கிராமத்திலேயுமே அந்த அறிவை பெறுவதற்கு முடியாதவர்கள் இருக்கிறது மிச்சம் சாத்தியம் இல்லை. இப்ப எனக்கே தெரியும், நான் நிறைய கிராமங்களுக்கு போயிருக்கிறதுனால சொல்றேன், ஜக்காத்தோடு சம்பந்தப்பட்டு நிறைய கிராமங்களுக்கு போயிருக்கிறதுனால சொல்றேன். இந்த எல்லா ஆக பின்தங்கிற கிராமம் என்று நாங்கள் நினைக்கிற கிராமத்திலே படிச்ச ஆட்கள் கொஞ்சம் பேராவது இருப்பாங்க, விஷயங்களை வழங்கக்கூடியவர்கள் கொஞ்சம் பேராவது இருப்பாங்க. அவங்க கொஞ்சம் பேர் சேர்ந்து ஜக்காத்தை பத்தி ஒரு நாலஞ்சு கிளாஸ் எடுத்து படித்தால் விலகிக் கொள்ளும். அதனால இதை செஞ்சு கொண்டு போறது சாத்தியமாகும். பள்ளி நிர்வாகிகள் ஸகாத் கொடுக்க வேண்டும் என்பதன் கருத்து என்ன? ஒன்றுமில்லாத கருத்து, தகுதியும் தான் கொடுக்கணும், அவ்வளவுதான், வேற ஒன்று. என்ன சொல்ல வாருன்னா, குர்ஆன் அந்த அந்த ஆயத்துல இன்னமா யஅமுரு மசாஜித் அல்லாஹ், பள்ளியை நிர்வகிப்பவர்களுக்கான பண்புகளை சூரத் தௌபால அல்லாஹ் சொல்லி கொண்டு வார். பள்ளியை நிர்வகிப்பவர்களுக்கு என்ன த பண்புகள் இருக்கணும், அதுல ஒரு பண்பாக அவர்கள் ஸகாத் கொடுக்கணும்னு சொல்லி. அப்படின்னா பொருள் என்னது? இஸ்லாமிய கடமைகளை நிறைவேற்றுபவர்களாக இருக்கும், தொழுபவர்களாக, ஸகாத் கொடுப்பவர்களாக, ஹஜ்ஜி செய்பவர்களாக, இல்லை எல்லா கடமையும் அவங்க நிறைவேற்றுவோம். தகுதி இருந்தா. ஹஜ்ஜி செய்ய தகுதி இல்லாட்டி என்ன செய்யலாம்? அதுக்கான வசதி இல்லாட்டி அவர் பள்ளி நிர்வாகி இருக்கேன்னு கருத்தல்ல. அதான் நீங்க சொல்ல வந்த இங்க சொல்ல வந்த அவருக்கு என்னென்ன கடமைகள் அவர் மீது விதியாகிறதோ அதை நிறைவேற்றுபவராக அவர் இருக்கும். கடமை அவருக்கு விதியாக அவற்றால் நிறைவேற்றணும் என்று அல்லாவே கேட்க மாட்டார். எனவே அதுதான் அதுக்கான பொருளாக அமையும்.
ஒருவருக்கு நோன்பு கலா ஆகின்றது, நோன்பு மாதம் முடிந்து அதனை கலா செய்வதற்கு முன் கலா செய்வதற்குள் அவர் மரணித்து விடுகிறார். அவரின் நோன்பை இன்னும் ஒருவர் நோற்று அந்த கலாவை நிறைவேற்ற முடியுமா? நிறைவேற்ற முடியும். நேரடியாக ஹதீஸ்ல இது வந்துருக்கு. ஹதீஸ்ல எனக்கு அந்த ஹதீஸ்ல சரியான வார்த்தை பெரிய ஞாபகம் இல்லை. அந்த கடைசி துண்டு வரும், சாம அன்ஹு வலியுஹு, அவருக்கு பொறுப்புதாரராக இருப்பவர் அவருக்கு நோன்பு பிடித்து கொடுக்கலாம், ஹதீஸ்ல வரும். ஆனா ஒரு ஷர்த்து, நோன்பு பிடிக்கிறவராக அவர் இருந்திருக்கும். நோன்பே பிடிக்கிறதில்ல, அப்படியே போயிட்டாரு, இவருக்கா நோன்பு பிடிச்சு அனுப்பல. உண்மையிலே நல்ல நோன்பாளி, அழகா நல்ல அழகா தான் வாழ்ந்தாரு. இன்னும் இவர் சொன்ன மாதிரி நடந்து அவரு நோன்பு பிடி கலா செய்யணும் இருந்தார், மூத்தா போயிட்டார். ஆனா இவர் கலா செஞ்சு சர்த்து இல்லை. அதாவது இன்னொரு ஆள் இவருக்கு நோன்பு பிடிச்சு அனுப்பாட்டி அல்லாஹ் பாவத்தில் இருவான்னு சொல்லலாம். ஏன்? அவர் மேல நீயத்தோடு இருந்தார் கலா செய்யணும், திடீரென்று மூத்தாயினது அவரோட பிள்ளையால். எனவே அந்த வகையில இந்த அடுத்தவர் நோன்பு பிடிச்சு கொடுக்கணும்னு ஷரத்து இல்லை, ஆனா பிடித்து கொடுத்தால் நிறைவேறும். வாஜிபான குளிப்புக்கும் உழுவுக்குமாக ஒரு தயமம் செய்ய முடியுமா? அதே தயமத்தை கொண்டு பல தொழுகைகள் தொழ முடியுமா? வாஜிபான குளிப்பு ஏலாட்டி ஒளிச்சே ஏழுமாய்க்குமே, எந்த தயமம் செய்யற? வாஜிபான குளிப்புக்கு தயமம் செஞ்சாச்சு, இப்ப குளிப்பு நீங்கிட்டு ஒளிச்சே ஏழுமா அவருக்கு? அப்ப ஒளிச்சே ஏற்று தயமம் செய்ய தேவையில்லை. இன்னொரு பொருள் நான் சொல்ற விளக்கு தானே. ஒருவர் வாஜிபான குளிப்பு இருக்கு, அவர் குளிக்கல, குளிச்சால் நோய் வரும், டாக்டர் சொல்லிக்கார் குளிக்க வானு. அப்ப ஒரு குளிப்புக்காக தயமம் செய்தார், இப்ப குளிப்பு நீங்கிட்டு இப்ப என்ன செய்யணும்? ஒளி செய்யணும். அப்ப ஒளி செய்யறது, ஒளி செய்யலாம் தானே, ஏழு மண்டா ஒளி செய்யறது, ஏழாட்டி இன்னொரு தயமம் செய்யறது, அந்த அந்த ஒழுவுக்காக வேண்டி இன்னொரு தயமம் செய்யறது. ஒரு தயமத்தை கொண்டு எத்தனை தொழுகையும் தொழலாம், பரலான எத்தனை தொழுகையும் தொழலாம்னு சொல்றதுதான் ஆதாரபூர்வமான கருத்து. ஆனா இன்னொரு கருத்து இருக்குது, வாஜிபான ஒன்றைத்தான் செய்யலாம்னு சொல்லு, அதுக்கு ஆதாரங்கள் போதா. அப்படின்னு என்ன கருத்துன்னா, இப்ப பர்து இந்த உதுவுக்கு பகரமாகத்தான் நாங்க தயமம் செய்யறோம், உதுவுக்கு பகரமாகத்தான் தயமம் செய்யறோம். எனவே உதுவால என்னவெல்லாம் செய்யலுமோ அதெல்லாத்தையும் தயமமான செய்யலும். உதுவால செய்யறது தயமமான செய்யலான்னு சொல்றேன்னா அதுக்கு வேற ஹதீஸை காட்டுவோம், ஹதீஸை கொண்டாந்து காட்டணும். என்ற குரான் கருத்துப்படி குரான்ல நாங்க பார்க்கிறோம், ஒழுவு செய்ய இயலாட்டி அதுக்கு பதிலாகத்தான் நாங்க தயமம் செய்யறோம். ஒருவர் ஒழுவுக்கு பதிலாக தயமம் செய்யறார், அப்ப அதை வச்சு ஒழுவால செய்யக்கூடிய எல்லாமே செய்யலாம். செய்யலான்னு சொல்றேன்டால் விசேஷமா ஹதீஸ் ஒண்ணு வந்து காட்டணும். பாருங்க, ஒழுக்கு மட்டும் தயமுக்கு இவ்வளவுதான் செய்ய காட்டும். அப்படி எந்த விதமான ஹதீஸும் இல்லை. அந்த வகையில நாங்க ஒழுவால செய்யக்கூடிய எல்லாத்தையுமே தயமமாலையும் செய்யலாம். ஆ ஒரு கேட்கிறேன்டா, இது ஒரு சகோதரர் இத்ரீசன் சொல்லி அவர் கேட்கிறாரு, இந்த நாங்க வேறொரு நாட்டில் வாழ்றோம், பெர்மனண்டா அங்க வாழ்றோம், சிட்டிசனா அங்க இருக்கிறோம். அந்த நேரம் நாங்க ஸகாத் கொடுக்கும்போது அந்த நாட்டில் கொடுக்கணுமா அல்லது நாங்க பிறந்த நாடு ஸ்ரீலங்கா அங்க ஸகாத் கொடுக்கணுமா? அடுத்தது சொல்றார், அந்த குறிப்பிட்ட நாட்டில் டெக்ஸ் இருக்கு, ஏழு வீதம் உதாரணமா டெக்ஸ் இருக்கு. அந்த டெக்ஸை நாங்கள் கொடுத்துவார். அப்படி அந்த கவர்மெண்ட் அந்த டெக்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி ஏழைகளுக்கு எல்லாம் கொடுக்கும். அப்ப இந்த நேரத்தில் ஜக்காத்தா கருதி கொள்ளையிலுமா, அப்படி கொடுத்த அந்த டெக்ஸை ஜக்காத்தா கருதி கொள்ளையிலுமா என்று கேட்டு பிறகு நாங்க ரெண்டாவது கேள்வியிலிருந்து வருவோமே. ஒரு நாள் டெக்ஸுகளை ஜக்காத்தா கருதி ஏன் அப்படி சொல்றோம் என்றால், ஸகாத் இன்னின்ன விஷயங்களுக்கு தான் கொடுக்கும்னு வரையறுத்து சொல்றேன். ஏழை மட்டுமல்ல, அதான் திரும்ப திரும்ப நான் சொல்றேன், ஏழை மட்டுமல்ல, ஏழை ஒரு குரூப் மட்டும்தான். ஃபீ சபீலில்லா வரும், முஅல்லஃபத்துல் குலூப் வரும், காரிமூன் என்ற கடங்கார பங்கு வரும், இவங்க எல்லாம் சேர்ந்து ஜக்காத்துக்குரியவர். இப்போ ஏழைகளுக்கு மட்டும் கொடுக்குறேன்னு இல்லை. ஜக்காத்னு சொல்றது வரையறுத்து அந்த எட்டு குரூப்புக்கும் போகணும் கட்டாயம். நிறுவனமாக கொடுக்கும்போது நிறுவனமாக கொடுக்கறது தான் வாஜிப். அந்த வகையில ஏழைகளுக்கு மட்டும் போகும்னு எடுக்கல, எடுத்து சொல்லல. அடுத்தது அரசாங்கம் கொடுக்கும்போது ஏழைகள் எல்லாம் சரியா கணிப்பிட்டு உண்மையாவே சரியா கொடுக்குமா, இந்த குறிப்பிட்ட வீதம் தான் போகுமா என்றெல்லாம் எங்களுக்கு சொல்லல. சரியா சொல்வது கஷ்டம். அந்த வகையில ஒரு டெக்ஸ் கட்டினாலும் கட்டாயம் ஸகாத் கொடுத்தாங்க. இதுதான் நவீன கால அறிஞர்கள் எல்லாரையும் அபிப்பிராயம். யாருமே இது விதிக்கு விலக்காக கருத்து சொல்லல. ரெண்டாவது, ஒருவர் ஜக்காத்தை அவர் எங்க உழைக்கிறாரோ அந்த நாட்டிலாம் கொடுக்கும். அந்த நாட்டிலேயோ அந்த கிராமத்திலேயோ அந்த நகரத்திலேயே தான் கொடுக்கும். இதுதான் அடிப்படை கருத்து. இதுதான் ஹதீஸ்கள்ல வர அடிப்படையான கருத்து. ஆனால் சில நியாயங்களுக்காக அங்கிருந்து வெளியில கொண்டு வர, அந்த குறிப்பிட்ட நாட்டிலிருந்து குறிப்பிட்ட கிராமங்கள்ல வெளியில ஜக்காத்தை கொண்டு வர. அதுல ஒரு நியாயம் தன்னுடைய குடும்பத்தவர்கள் வெளியில் இருப்பது, அவர் உழைக்கிற அந்த கிராமத்திலேயோ அந்த நகரத்திலேயோ நாட்டிலேயோ இல்லாமல் வெளியில் இருப்பது, அதற்காக வேண்டி கொண்டு வர. இன்னொரு காரணம் இமாம் அபூ ஹனீஃபாவோட கருத்துப்படி இன்னொரு நியாயம், அந்த ஜக்காத்தை வெளியில கொண்டு வரலாம் படிக்கிறவர்கள் இருந்தார், மாணவர்களுக்காக கொண்டு வரலாம். அந்த குறிப்பிட்ட அந்த ஏரியால இவர் பிறந்த நாட்டுல அல்லது பிறந்த கிராமத்துல நிறைய மாணவர்கள் இருக்கிறாங்க, படிக்க வசதி இல்லாமல் இருக்கிறாங்க, மற்ற சாப்பிட வசதி எல்லாம் இருக்குது, ஆனா படிக்க வசதி. இந்த காரணத்துக்காகவும் அந்த குறிப்பிட்ட நாட்டிலிருந்தோ கிராமத்திலிருந்தோ நகரத்திலிருந்தோ ஜக்காத்தை வெளியில கொண்டு வரலாம் என்றது ஹனஃபி மதஹபுடைய அபிப்பிராயம். அதன்படியும் நாங்கள் ஜக்காத்தை கொண்டு வரையிலுமாக இருக்கும். அப்ப எனவே இந்த நியாயங்களின் படி ஜக்காத்தை கொண்டு வரலாம். ஆனால் முழுக்க கொண்டு வரக்கூடாது, நூறு வீதத்தையும் இங்க கொண்டு வரக்கூடாது. கண்டிப்பாக அவர் உழைச்ச நகரத்திலேயோ நாட்டிலேயோ ஒரு பங்கை கொடுத்தே ஆக வேண்டும். அது ஆக முக்கியமானது.
இப்போ கேட்டிருக்கார், லைலத்துல் கத்ர் இரவு ஒற்றைப்படை இரவில் இறங்குகின்றது. அது இறங்குறது எப்படி, ஒரு முறையா பல முறையான்னு கேட்டிருக்கார். உதாரணமா இங்க இரவு ஆயிக்கும் போது கனடால காலையாய், அப்ப என்ன செய்யுதுன்னு கேட்டிருக்கார். நீங்க இந்த உலக படத்தை சரியா பார்த்தால் ஒரு நாள்ல போகும், எல்லாம் ஒரு நாள்ல முடிஞ்சிடும். அதாவது அவர்ஸ் வித்தியாசம் தான் பெரும்பாலும் இருக்கும். மதியமா அவர்ஸ் வித்தியாசம் தான். ஒரு இரவு சுத்தின்றே போகும் எல்லா நாடுகளும், இப்படியே சுத்தின்னு போகும். அந்த ஒரு இரவு தான் லைலத்துல் கத்ர். நேரம் தான் வித்தியாசமாயி. எங்களுக்கு இரவு வந்தோடனே அதுக்கு ரெண்டரை ஹவருக்கு பிறகு சவுதிக்கு வரும். எங்களுக்கு முந்தி ஜப்பானுக்கு அந்த இரவு வந்திருக்கு. அந்த இரவு தான் பிறகு கொஞ்சம் நேரம் முட்டு எங்களுக்கு வருது அதே இரவு. அந்த இரவுகள்ல தான் அந்த மலாய்க்கத்தில் இருக்காங்க. ஒரு இரவுலாம் இறங்குறாங்க. அந்த ஒரு இரவு தான் முழு உலகத்தையும் அப்படியே பூமி அப்படியே சுத்தின்னு போகும். அலாஸ்கா என்ற ஒரு இடத்துல மட்டும்தான், இங்க உலக படத்துல பார்த்தா அலாஸ்கா என்ற ஒரு இடத்துல மட்டும்தான் நாள் வித்தியாசமே, ஒரு நாள் வித்தியாசம் இருக்கு. மற்ற இடங்கள்ல அப்படி இல்லை. நாள் வித்தியாசம் இருந்தால் அல்லாஹ்வுக்கு தெரியும், மனிதர்களுக்கு அல்லாஹ் ஒரு நாளும் அநியாயம் செய்யறது இல்லை. எனவே அல்லாஹ் தாலா இன்னொரு முறையும் மலாய்க்கத்தில் இறக்கி விசேஷமாக லைலத்துல் கத்ர ஏற்பாடுகள் செய்யும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஒருவருக்கு மட்டும் அனுமதிச்சு லைலத்துல் கத்ரை கொடுத்து இன்னொருவருக்கு கொடுக்காம இருக்க மாட்டேன். இரவு வேறுபாட்டை பார்த்து ஒரு நாளும் கொடுக்காம இருக்க மாட்டேன். ஒரு மனிதன் தன்னிடமிருந்த பணத்துக்கு ஸகாத் கொடுக்கிறான். அப்படி கொடுக்கும்போது போன வருஷம் கொடுத்ததை கழிச்சிட்டா கொடுக்கணும் கேட்டு, அப்படி அல்ல. ஒவ்வொரு முறையும் அவர்கிட்ட இருக்கிற காசுக்கு கட்டாயம் ஸகாத் கொடுத்தாங்க. குர்ஆனுடைய ஹதீஸுடைய கருத்து என்னன்னா, பணம் ஒரு நாளும் பதுக்கி வைக்க கூடாது. அது மனிதர்களுக்கு மத்தியில் சுத்தின்னு இருக்கும். அப்ப பதுக்கி வைக்கிற எவ்வளவு பதுக்கி வைக்கலாம்டா, நிசாபு குறை உள்ளதான் பதுக்கி வைக்கும். அதுக்கு மேல பதுக்கி வைக்க போனா வெட்டுரு, வெட்டி வெட்டி எடுத்துரும், அடுத்து சமூகத்தில் உழவ விடும். இது ஒரு பொருளாதார கருத்து உண்மை, பொருளாதார அறிஞர்கள கருத்து. பணத்தை பதுக்குதல் பெரிய பொருளாதார தீமைகளுக்கு இட்டுச்சல். எனவே அல்லாஹ் அதுக்கு எப்படி ஏற்பாடு செஞ்சால், நீங்க வச்சால் அது துண்டு துண்டா அல்லாஹ் வெட்டி வெட்டி ஒரு வருஷம் கழிச்சுன்னு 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 வைத்து பத்தரை பவுனு குறைய வச்சிருந்தா தப்பு. ஆனா திரும்ப அந்த தங்கத்துல விலை குறைஞ்சா அதுவும் மாட்டிக்கும், திரும்ப நிசாபு குறைஞ்சா அந்த காசையும் மாட்டிக்கும். எனவே என்ன செய்யணும் ஒருவர் பணத்தை சும்மா வச்சு கொண்டிருக்க கூடாது, முதலீடுகள் செய்யும், ஒரு நாளும் பதுக்கி வைக்கக்கூடாது. அதான் நீங்க சொன்ன கருத்து. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எண்ணம் பெறாத காலத்துல இந்த ஐம்பது ரூபா நூறு ரூபா தாள்களை கேன்சல் பண்ண சம்பவம் தெரிஞ்சிருக்கும். சில நேரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுல காரணம் இதுதான், நிறைய பேர் வீட்டுல பதுக்கி பதுக்கி வச்சாங்க. அப்ப அவர் சொன்னாரு, இந்த டேட்டுக்குள்ளால மாத்தாட்டி இந்த ரூபா கேன்சல். எல்லாரும் அங்க பதுக்கி வச்சிருந்தாலும் தூக்கிட்டு ஓடி, சிலருக்கு பார்த்து கொள்ளையெல்லாம் பெற்று பத்த வச்சாங்க தாள். ஏன்னா தாள் தானே அது இப்ப, ஏன்னா அது வெளியில எடுக்கணும், உள்ளுக்கு பதுக்கி வைக்கக்கூடாது செல்வத்தை. இது ஒரு பொருளாதார கருத்து. அந்த கருத்தை தான் இஸ்லாம் மிக சொல்லு, ஜக்காத்தினூடாக அந்த கருத்தை தான் சொல்லும். அந்த உண்மையை தான் எங்கள் இஸ்லாம் இதோட முடிச்சுக்கொள்றோம்.